Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு படத்தோட இசை வெளியீடு அல்லது முன்னோட்ட படம் வெளியீடு, அதாவது ட்ரெய்லர் அண்டு ஆடியோ லான்ச்னு சொல்றோம்ல, இது எப்ப இருந்து நடைமுறைக்கு வந்ததுன்னா 2000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து அதிக அளவு இந்த ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீடுங்கிறது புழக்கத்துக்கு வந்தது. அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து அரிதாகத்தான் அது நடக்கும். பொதுவாக இசை வெளியீடு தான் நடக்கும், ட்ரெய்லர் வெளியீடுங்கிறது அவ்வளவா இருக்காது. அதுவும் 80கள் எல்லாம் இசை வெளியீடுன்னு தனியாக ஒரு நிகழ்ச்சி நடந்ததா நமக்கு நினைவில் இல்லை. 90கள், இந்த 2000, அப்புறம் இப்போ வந்து இந்த ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீடுங்கிறது ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வா மாறி இருக்கு. அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க சிவாஜி, எந்திரன் இந்த மாதிரி பெரிய படங்கள், ரஜினி நடித்த பெரிய படங்கள் அல்லது கமல் படங்கள், இந்த படங்களுக்கெல்லாம் இந்த இசை வெளியீடும் ட்ரெய்லர் வெளியீடும் ஒரு முக்கியமான ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியா மாறுது. இப்போ எதுக்கு இந்த முன்னோட்டம்னா, இன்னைக்கு வந்து ஒரு படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நடந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படம் இல்லை, மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவான படமும் அல்ல. ஆனா ஒட்டுமொத்த Tamil Cinema ரசிகர்களும் மிக ஆவலாக காத்திருந்த ஒரு ட்ரெய்லர் அந்த ட்ரெய்லர். அதே மாதிரி பாட்டு, ஒரு பாட்டு ஏற்கனவே வெளியாகிடுச்சு. அது இப்போ வந்து இசை உலகையே வந்து கலக்கிக்கிட்டு இருக்கு அந்த பாட்டு. இன்னும் 2 பாடல்கள் அந்த படத்துல இருக்கு. அந்த பாடல்களும் இன்னைக்கு வந்து வெளியாகி இருக்கு. அது என்ன படம்னா Viduthalai 2, Vetrimaran இயக்கத்துல இசைஞானி Ilaiyaraaja வோட இசையில உருவாகி இருக்கிற இந்த விடுதலை 2ஆம் பாகம், அந்த படத்தோட இசை வெளியீடு மற்றும் முன்னோட்ட பட வெளியீடு வந்து இன்னைக்கு சென்னையில வந்து நடந்தது. அடாத மழை ஆனாலும் கூட இசைஞானியினுடைய அந்த இசை வெள்ளம் வந்து ஒரு ஒட்டுமொத்த அந்த தமிழ் திரையுலகமே ஆக்கிரமிக்கிற மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக இனிமையான இசை, மிக செறிவான வரிகள் நிரம்பிய பாடல்கள், இதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு வந்து இன்னும் இந்த மாதிரி பாடல்களை வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு மற்றவர்கள் தருவாங்கன்னு தெரியல. ஆனா இசைஞானி இருக்கிற வரைக்கும் வந்து இந்த மாதிரியான பாடல்கள் கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா மற்றவர்கள் அப்படின்னு நினைக்கும் போது தான் பக்குனுது. அதெல்லாம் வந்து ஒரு காலம் வேற யாருக்கிட்டையும் அதை எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு இசையை, அப்படி ஒரு பாடல்களை இந்த படத்துக்கு கொடுத்துருக்காரு. அது அப்புறமா பார்ப்போம். இந்த பாடல்கள் மற்றும் அதனுடைய இசை குறித்து தனியா தனி பதிவாகவே நம்ம பேசலாம். நாம இப்போ சொல்ல போறது என்னன்னா, இந்த படத்தோட முன்னோட்ட படம் ட்ரெய்லர் 2 நிமிஷம் 40 செகண்ட் ஓடுற ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காரு Vetrimaran. பொதுவா ட்ரெய்லர்களை 2 வகையா பார்க்கலாம். ஒண்ணு, அந்த படத்துல என்னென்ன பெஸ்ட் இருக்கோ அந்த பெஸ்ட் எல்லாம் வந்து அந்த ட்ரெய்லர்ல கொடுத்து ரசிகர்களுடைய ஆவலை தூண்டுறது ஒரு வகை. அது ஓப்பனாவே வந்து இந்த படத்துல இது இதெல்லாம் இருக்குப்பா வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி. இன்னொரு வகை என்னன்னா, இந்த படத்துல சிறந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது எதையுமே சொல்றது இல்லை. இந்த படத்துல என்னென்ன பெஸ்ட் அதை காட்டுறதே இல்லை. சப்பையான சீன்கள், தட்டையான காட்சிகள், இதை வச்சு ஒரு சாதாரண ட்ரெய்லர். அதாவது படம் பிரம்மாண்டமா இருக்கும், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா ட்ரெய்லர் வந்து அந்த எதிர்பார்ப்பு மேலும் தூண்டி விடாம கொஞ்சம் அப்படியே வந்து சப்ளா ரசிகர்கள் எதிர்பார்ப்பை கொஞ்சம் அப்படியே வந்து அமைதியாக்குற மாதிரி ஒரு ட்ரெய்லர் வரும். இப்போ அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா பாகுபலி 1, 2 அந்த ரெண்டு படத்துக்கு வந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா, என்ன இந்த படம் ஒண்ணுமே இல்லை போலகுது, என்னடா இந்த ட்ரெய்லர் இப்படி இருக்கு அப்படின்னு பயங்கர ஏமாற்றத்தை கொடுத்துருக்கோம் அந்த இரண்டு ட்ரெய்லர்களும். ஆனா படம் அது வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை, அப்படி ஒரு பிரம்மாண்டம், அப்படி ஒரு சுவாரஸ்யமான படங்களா அந்த ரெண்டுத்தையும் கொடுத்திருந்தார் ராஜமௌலி. அந்த சொன்ன ஒரு உறவை ட்ரெய்லர்ஸ், அதுக்கு உதாரணமா வந்து KGF 2 சொல்லலாம். அந்த படத்துல எதெல்லாம் அதிரடியா இருக்கோ அந்த அதிரடியெல்லாம் அந்த முன்னோட்டத்திலே காட்டுற வேண்டியது. அப்படி காட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த டைரக்டருக்கு அவ்வளவு கான்பிடென்ட், நிச்சயமா என் படம் பேசுண்டா, எல்லா சீனையும் எடுத்து விடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்பிடென்ட். அந்த கான்பிடென்ட்டோட வந்த ட்ரெய்லர் தான் KGF 2. அந்த படமும் சரித்திரம் படைச்சது, வசூல்லையும் சரி ஓட்டத்திலும் சரி. மூணாவதா ஒரு வகை இருக்கு, அது வந்து Vetrimaran டைப் ட்ரெய்லர்ஸ். அதாவது அந்த எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எகிர வைக்காத ட்ரெய்லர், அதே நேரம் மனசுக்கு நிறைவா இருக்கும் பார்க்கும்போது. இந்த படம் நம்ம நிச்சயமா போய் ஆற அமர ரொம்ப அனுபவிச்சு பார்க்கணும்டா அப்படின்னு வந்து நமக்கு தோணும். அதுதான் Vetrimaran கட் பண்ற ட்ரெய்லர்கள். நீங்க Viduthalai 1 பார்த்திருப்பீங்க, அந்த ட்ரெய்லரும் வந்து அப்படித்தான் இருந்தது. படம் வெளியான பிறகு வந்து அது எந்த அளவுக்கு மக்களை ஈர்த்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த இரண்டாம் பாகத்துக்கான ட்ரெய்லர் இந்த முதல் பாகத்தை விட பல மடங்கு ரொம்ப அழகா இருக்கு. அதாவது எதிர்பார்ப்பை எகிர வைக்குது, அது இது அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லல. அந்த ட்ரெய்லரை பாருங்க, ஒரு படம் பார்த்த முழு அனுபவத்தையும் அந்த ட்ரெய்லர் கொடுக்கணும். படத்துல Vijay Sethupathy பேசுற அந்த வசனங்கள், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் Ilaiyaraaja வோட இசை எப்படி முக்கியத்துவம் மிக்கதா இருக்கோ அதற்கு இணையா Vetrimaran உடைய அந்த வசனங்களும் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஒவ்வொரு வசனமும் வந்து அப்படி முத்து முத்தா இருக்கு. ட்ரெய்லர்ல எப்படின்னா படத்துல அதுக்காகவே வந்து ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். அதுல ஒரு வசனம், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சுதான தாண்டா உன்ன மாதிரி ஆட்கள் ஆபீசர் அப்படி உட்கார்ந்துக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேரக்டர் பேசுது. இதை யாரை குறிக்குது என்னங்கிறதெல்லாம் வந்து நீங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. இந்த ஒரு வசனத்தை கேட்கும் போதே தெரியும் இது எந்த அளவுக்கு சமூக நீதியை பேசுற படம், எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிக்கிற படம் அப்படின்ட்டு வசனமே இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறானே அவங்க அத்தனை பேரும் என்னோட தோழர்கள் தான். ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நிக்கிறானே அவன் அத்தனை பேரும் வந்து புரட்சிக்காரர்கள் தான்.
இந்த இரண்டு வசனங்களும் உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிள் தான். இந்த படம் பார்த்து இந்த படத்துக்கு ஏன் இந்த படத்துக்காக இவ்வளவு காத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நியாயம் செய்யற மாதிரி இந்த ட்ரெய்லர் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல படத்தின் சிறப்பம்சமான அந்த இசை வந்து அந்த 2.5 நிமிஷம் அந்த ட்ரெய்லர் இருக்க அப்படியே நம்ம கையை பிடிச்சி அந்த கதையோடையே நம்ம அழைச்சிட்டு போற மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகான இசையமைப்பு. அதுல ராஜா சார் போடுற அந்த தினம் தினமும் உன் நினப்பு அந்த பாட்டோட இரண்டு வரிகளும் வந்து இடம்பெறுது. அதே போல இந்த படத்துக்கான அந்த ஒளிப்பதிவு காட்சிகள் பார்க்கறதுக்கே வந்து நம்முடைய பால்ய காலத்துக்கு அதை வந்து கூட்டிட்டு போகுது. ஏன்னா அந்த படம் ஒரு புரட்சிக்காரனை பற்றிய படம், புரட்சி தலைவரை பற்றிய படம். அவங்க வந்து அவங்கள வந்து வன்முறையாளர்களா சித்தரிக்கிறாங்க. பொதுவாகவே அந்த மாதிரி போராட்டக்காரர்கள் தான் அவங்க வன்முறையாளர்கள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்கல்ல. ஏன் அந்த வன்முறைக்கு போறோம் அப்படிங்கிறத வந்து விளக்குற மாதிரியான ஒரு காட்சியும் அதுல இருக்கு. இந்த படத்து முதல் படத்துல எப்படி Soori கதையின் நாயகனோ அது போல இந்த படத்துக்கு Vijay Sethupathy தான் கதையின் நாயகன் அப்படின்னு தெரிஞ்சிருது. Vijay சேதுபதியோட பாத்திரம், அவருடைய தோற்றம், அவருடைய அந்த பேச்சு, அந்த குரல், இதெல்லாம் கேட்கும் போதே வந்து நமக்கு நம்ம வீட்டுல ஒருத்தர், நம்ம சொந்தக்காரன் ஒருத்தர் சினிமாவில திரையில வந்து அந்த மாதிரி பேசுற ஒரு உணர்வை தான் நமக்கு தருது. Vijay Sethupathy இந்த சினிமாவில் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் அந்த மாதிரி எல்லா நாயகர்களே வந்து அப்படி சொல்ற முடியாது. ரொம்ப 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 அரிதாகத்தான் அப்படிப்பட்ட சிலர் வந்து வருவாங்க. Vijay Sethupathy பொறுத்த வரைக்கும் அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த படம் பார்க்கும்போது அவர் இன்னும் இன்னும் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமாயிடுவார். அந்த மாதிரியான பாத்திர படைப்பு அவருடையது. அவருக்கு தரப்பட்டுகிற வசனங்கள் அது போல. Soori வந்து இதுல அந்த காவலராக தான் இந்த படத்திலே வந்து வராரு. அவரை முதல் பாகம் முடிவுல வந்து Vijay Sethupathy அப்படிங்கிற அந்த தலைவரை கைது செய்கிற போலீஸா வராரு இல்லையா, அதன் தொடர்ச்சி வந்து இதுல காட்டுறாங்க. அதே போல அவரை தப்பு வைக்கிறதுக்கு முயற்சிகள் நடக்குது. அதுல இருந்து வந்து அந்த தப்பு வைக்கும் முயற்சிகளை தோற்கடிப்பதற்கான அந்த வேலைகள் அதெல்லாம் வந்து அந்த காட்சிகள் வச்சிருக்காங்க. நம்ம அந்த இரண்டாம் பாகத்தை வந்து ரொம்ப ஈஸியா அந்த கதையை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது அந்த படத்தோட, அதாவது இந்த ட்ரெய்லரோட வீக்னஸ் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்ல. நம்ம ஈஸியா கனெக்ட் பண்ண வைக்குது இந்த ட்ரெய்லர். இந்த முதல் பாகம் முடிஞ்சது இல்லையா, அந்த முதல் பாகத்தை அப்படியே உடனடியாக இன்ஸ்டன்டா நினைவுக்கு கொண்டு வர்றது தான் இந்த ட்ரெய்லரோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே அந்த படத்தின் தன்மை நமக்கு புரிஞ்சிருது. அந்த படம் தரப்போகிற அனுபவத்தை நம்ம முன்கூட்டியே கணிக்க முடியுது. அந்த வகையில வந்து இந்த ஆண்டில் பல நல்ல படங்கள் வந்திருக்கு.
கருத்து மிக்க பல படங்கள், இப்போ வேட்டையன் மாதிரி, அமரன் மாதிரி, இந்த மாதிரி படங்களும் வந்திருக்கு. அரண்மனை, மகாராஜா, ராயன் அந்த மாதிரி படங்களும் வந்திருக்கு. இந்த படங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான ஒரு படமா இந்த விடுதலை பாகம் 2 இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா சில விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். சில படங்கள்ல போய் பார்த்துட்டு வந்து ஏன்டா வந்தோம் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு வருவோம். சில படங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காம போவோம், நமக்கு மிகச்சிறந்த ஒரு அனுபவத்தை வந்து அந்த படம் கொடுத்து அனுப்பும். இந்த Vetrimaran படங்களை பொறுத்த வரைக்கும் நம்பி தைரியமா போகலாம். கான்பிடண்டா இந்த படம் ஏதோ ஒரு வகையில் நம்ம திருப்திப்படுத்தண்டா அப்படின்னு சொல்லி நீங்க போய் உட்காரலாம். அது வந்து வடசென்னை ஆகட்டும், அல்லது அசுரனாகட்டும், அல்லது விடுதலை பாகம் 1 ஆகட்டும், அல்லது வரப்போகிற விடுதலை பாகம் 2 ஆகட்டும், நம்பிக்கையோட போகக்கூடிய படங்கள்ல ஒண்ணு இந்த Vetrimaran படங்கள். அந்த வகையில் Viduthalai 2க்கு இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படம் அப்படிங்கிற பெயர் நிச்சயமா கிடைக்கும்.